அனைவருக்கும் வணக்கம். நான் AntonPrakash. இந்த அலைவரிசை என்ற பெயரில் இந்த இந்த சேனலை தொடங்கணும் அப்படின்னு நினச்சப்போ என்னோட மனதில் வந்த ஒரு பதம் Shelf-Life. Shelf லைஃப்னா என்ன? அதை காலாவதியாகும் தேதி அப்படின்னு நம்ம தமிழில் மொழிபெயர்த்து சொல்லலாம். தோட்டத்தில் விளைவிச்சு அதை வந்து அறுவடை செஞ்சோ, இல்லைன்னா கடையில் போய் காசு கொடுத்து வாங்கியோ, இல்லை நம்மோட வீட்டில் இருக்கக்கூடிய சமையலறையில் சமையல் செய்தோ ஏதோ ஒன்றை வச்சுக்கக்கூடிய ஒரு உணவு பதார்த்தத்துக்கான பொதுவாக சொல்லப்படுற பதம் தான் இது. எவ்வளோ நாள் வந்து அது பதப்படுத்தாமல் ஷெல்ஃபில் இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இப்போ மசாலா ஜாமான்கள் அப்படின்னு இருந்ததுன்னா அது ஆறு மாதம் இருக்கலாம், ஒரு வருஷம் இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் சமைக்கப்பட்ட உணவு அதிகபட்சம் ரெண்டு நாள் இருக்கலாம், இல்லை மூணு நாள் இருக்கலாம், அப்படி இருக்கும். ஆனால் உணவுப் பொருட்களுக்கு மட்டும்தான் ஷெல்ஃப் லைஃப்னு இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே வந்து ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு Shelf-Life இருக்குது இல்லையா? நீங்கள் நீங்கள் வாங்கின காருக்கு ஒரு Shelf-Life இருக்குது, நீங்கள் கற்ற கல்விக்கு கூட Shelf-Life இருக்குது, ஏன் நம்ம வாழ்க்கைக்கே ஒரு Shelf-Life இருக்குது இல்லையா? ஒரே ஒரு விதிவிலக்கு என்னன்னா, எப்போதுமே தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே இருக்கக்கூடிய பிரபஞ்சம் வேணா இதுக்கு வந்து விதிவிலக்கு அப்படின்னு வேணா சொல்ல முடியும். அதை தவிர மற்ற எல்லாத்துக்குமே வந்து Shelf-Life அப்படிங்கிறது வந்து இருக்கு. பொதுவாக இந்த ஷெல்ஃப் லைஃப்பை வந்து உருவாக்குறது தொழில்நுட்பம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஒரு நல்ல உதாரணம் வரலாற்றுலேருந்து சொல்லணும்னா, சென்ற நூற்றாண்டினோட தொடக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் குதிரைகள் தான் அமெரிக்காவோட நியூயார்க் நகரத்தில் வேகமாக இயந்திரமயமாக்கல்ல வளர்ந்து கொண்டிருந்த அந்த ஊரில் போக்குவரத்துக்கு பயன்படுத்துறது குதிரைகள் அப்படிங்கிறத நீங்கள் இப்போ கூகுளில் போய் நீங்கள் வந்து nineteen hundred transportation Manhattan New York அப்படிங்கிற மாதிரிலாம் தேடினீங்கன்னா உங்களுக்கு படங்கள் போகிறோம். அந்த படங்கள் வந்து தெளிவாக குதிரைகள் தான் வந்து இந்த போக்குவரத்துக்கு பயன்படுத்திருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லா தெரிய வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் ஹென்ரி ஃபோர்ட் தன்னோட Model-T அப்படிங்கிற அந்த காரை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அவர் அறிமுகப்படுத்துறது நியூயார்க்லேருந்து தூரமான இடம் டெட்ராய்டில். ஆனால் அந்த கார் வந்து நியூயார்க்கில் தான் பொதுவாக பயன்பா பயன்பாட்டுக்கு வருது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இருக்கிற ஒரு ஒரு கருப்பு வெள்ளை படத்தை நான் வந்து பார்த்தேன். அதில் ஒரு ஒரு நூறு நூற்றி ஐம்பது குதிரைகள் அந்த சாலையில் போகுது. அதுக்கு இடையில ஒரே ஒரு Model-T கார் இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் அதே தெருவில் இருக்கிற படம், நூற்றுக்கணக்கான கார்கள் இருக்கு, அதில் வந்து ஒரு குதிரை இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல குதிரைகள் வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்துகிறது முற்றிலுமாக இல்லைன்னா ஒன்பது பத்து வருடங்கள்ல ஒரு குதிரை என்பதனோட பயனீடு Shelf-Life முடிந்தது.
சில தருணங்களில் நம்ம அந்த ஷெல்ஃப் லைஃப்பை வந்து இத்தனை நாள் அப்படின்னு நினைக்கிறது வந்து இல்லை, இதனோட Shelf-Life முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு நினைக்கிறது வந்து திடீர்னு உயிர் பெற்று வர்றதுக்கு வந்து வாய்ப்புகளும் உண்டு. இதுக்கு நல்ல உதாரணம், சமீபத்திய உதாரணம் வந்து கியூஆர் கோடு. இந்த கியூஆர் கோடு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு இந்த காலகட்டங்களில் எனக்கு நல்ல நினைவு இருக்குது. லாஸ் வேகஸில் இருக்கிற சிஇஎஸ் அந்த கண்காட்சிக்கு வந்து நான் போயிருந்தேன். அப்போ எந்த இடத்துலையுமே வந்து கியூஆர் கோடை வந்து பார்க்க முடியாது. இந்த மார்க்கெட்டிங் சம்பந்தமான தொழில்நுட்பத்தில் இருந்தவங்களுக்கு கியூஆர் கோடுங்கிறது பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா அது ஒரு இடத்துல வைக்கணும், அதை பயணீட்டாளர்கள் போய் அதை வந்து எடுத்து ஸ்கேன் பண்ணணும், இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமம் அப்படிங்கிற விதத்தில் கியூஆர் கோடுக்கு ஒரு விதத்தில் முடிவுரை எழுதப்பட்டு இருந்த வருடங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது. ஆனால் திடீர்னு பேண்டமிக் வந்துருச்சு. பேண்டமிக் வந்த உடனே சோஷியல் டிஸ்டன்சிங், ஏன்னா தொடாமல் இருக்கக்கூடிய வணிகம் வந்து வணிக முறைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பற்றிய அதீதமான முக்கியத்துவம் வந்ததுனால திடீர்னு கியூஆர் கோடு ஷெல்ஃப் லைஃப்பில் இறந்து முடிஞ்சு போயிருந்த ஒரு ஒரு தொழில்நுட்பம், ஒரு தொழில்நுட்பம் இல்லாத, தொழில்நுட்பத்துக்கும் அதற்கு சம்பந்தம் இல்லாத ஒரு வரலாற்று நிகழ்வுனால திருப்பி உயிர் பெற்று வந்து இன்னைக்கு யூபிஐ, ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம்னு இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுசும் இப்போ கியூஆர் கோடுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு தொழில்நுட்ப, அதே நேரத்தில் ஒரு பயனீட்டு வழிமுறையாக வந்து மாறிட்டு வருது. இந்த ஷெல்ஃப் லைஃப்பை பற்றிய இன்னொரு சிந்தனை வந்து என்னென்னா, நான் இதழியல் துறை மேலே, அது அந்த துறையினோட ஊழியனாக நான் என்றைக்கு இருந்ததில்லை. ஆனால் அதில் வந்து மிகவும் ஈடுபாடு உள்ளவன். விகடனில் என்னோட தொடர்கள் ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து வருது. அதுக்கு முன்னாடியே தொண்ணூறுகளினோட கடைசியிலேருந்து நான் பல விதங்களில் இதழியலில் ஈடுபட்டு வர்றேன். இதழியலை பொறுத்தளவில் தினசரி செய்தித்தாள்கள் இருக்குது. பொதுவாக இந்த இதழியல் சம்மந்தப்பட்டவங்க பேசிக்கிறது வந்து என்னென்னா, ஒரு ஒரு தினசரி நாளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு நாள் தான். அதுக்கு என்னோட Shelf-Life ஒரே ஒரு நாள் தான். ஒரு வார பத்திரிகை, இப்போ ஆனந்த விகடன் மாதிரியான வார பத்திரிகைக்கு இருக்கக்கூடிய Shelf-Life ஒரு வாரம் இருக்கலாம், மேபி இன்னொரு வாரம் கூட நீங்கள் வச்சுருப்பீங்க. அதை முழுக்க படித்து முடிக்கல, அந்த தொண்ணூத்தாறு பக்கங்களையும் படி படித்து முடிக்கல அப்படின்னா இன்னொரு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் வச்சுருப்பீங்க. ஆனால் மூணு வாரத்தோட அதனோட Shelf-Life முடிஞ்சு போயிடும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு போய் ஒரு தொகுப்பு ஒன்று வாங்கி ஒரு கவிதை தொகுப்பு வாங்குறீங்க, இல்லைன்னா என்சைக்ளோபீடியா, அதை வந்து ஒரு அழகாக வந்து ஒரு லெதரால் வந்து போட்ட ஒரு என்சைக்ளோபீடியா புத்தகத்தை வாங்குறீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ரொம்ப பத்திரமா அதனோட Shelf-Life வந்து வாழ்நாள் முழுக்க இருக்கும். உங்கள் வாழ்நாளைக்கு அப்புறமும் உங்கள் வீட்டில் அந்த புத்தகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நான் இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாகவே நான் வந்து இந்த வாரப்பத்திரிகைகள் இல்லை தினப்பத்திரிகைகள், இந்து நாளித திசை போன்ற நாளிதழ்களில் வந்து கட்டுரைகள் எழுதும்போது அதனோட வாழ்வு வந்து ரெண்டு மூணு நாள் தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். விகடன் மாதிரியான பத்திரிகைகளுக்கு ரெண்டு மூன்று வாரம் தான் இருக்கும் அப்படின்னுங்கிறதும் என்னோட ரொம்ப ஆழமான நம்பிக்கை. ஆனால் கடந்த சில வருடங்களாக நான் எழுதக்கூடியதுல எல்லாத்துலேயும் என்னோட ஒரு ஒரு டெடிக்கேட்டடான ஒரு வாட்ஸ்அப் எண்ணை வந்து அதோட போட்டு எனக்கு பின்னூட்டம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வாசகர்கள்ட்ட கேட்டிருந்தேன். பத் கட்டுரை வெளியான ஒரு அடுத்த ஒரு மூணு நாலு நாளைக்கு நிறைய வரும், மேபி ஒரு இன்னொரு ரெண்டு வாரத்துக்கு கூட வரும். அதுக்கப்புறம் வந்து அதை பற்றிய க பின்னூட்டங்கள் நின்று போயிடும். இப்போ சமீபத்தில் அந்த எண்ணை நான் நிறைய பயன்படுத்துறதே இல்லை. இப்போ சமீபத்தில் அந்த அந்த அலைபேசியை எடுத்து அந்த வாட்ஸ்அப்பில் ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா ஒரு பத்துக்கும் மேற்பட்டவர்கள்ட்ட இருந்து இப்போ சமீபம் ஒரு நாலு நாலஞ்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அரவிந்த் சீனிவாசன் அப்படின்னு ஒருத்தர் அனுப்பியிருந்தாரு, காஞ்சிபுரத்துல இருந்து வெங்கடேசன் ஒருத்தர் அனுப்பியிருந்தாரு. இப்படி சிலர் வந்து நாங்கள் இப்பதான் ஏஐ பத்தி உங்க தொடரை படித்தோம், தொடர் நின்று ஏழு மாசம் ஆச்சுது. ஆனா இப்பதான் வந்து அவங்க வந்து எங்க இருந்தோ ஒண்ணு வந்து ஒரு டிஜிட்டல் வடிவுல வந்து விகடன் கிடைக்கிறதுனாலயா இருக்கலாம், அல்லது நூலகங்கள்ல கிடைச்சதா என்னன்னு தெரியல, அவங்கள்ட்ட தான் கேட்கணும். அந்த விதத்துல பார்த்தா Shelf-Life நான் நினைச்சதை விட வந்து சில தருணங்கள்ல வந்து அதிகமாகவே இருக்கு, இல்லை சில தருணங்கள்ல குறையும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த நூற்றாண்டினோட கால் பகுதி முடிய போற இந்த வேளையில மிக பெரும்பான்மையான நம்மோட வாழ்வினோட பயனீட்டுகளில் தலையிட்டு அதை மாற்ற போகிறது செயற்கை நுண்ணறிவுங்கிற ஏஐயா தான் இருக்கும் அப்படின்னுங்கிறது என்னோட இன்னொரு திடமான நம்பிக்கை. நீங்கள் வந்து பொழுதுபோக்குக்காக இல்லை, உங்களோட பணிக்காக ஒரு கணினியையவோ இல்லைன்னா அலைபேசியவோ இல்லை ஐபேட் மாதிரியான டேப்லெட்டையோ நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக இந்த அடுத்த ரெண்டுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த பணியில் ஒரு மிக பிரம்மாண்டமான மாற்றம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை பற்றிய விரிவான சில வீடியோக்களை இந்த சேனலில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.